அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஈஸியாக சாஃப்டாக சப்பாத்தி மாவு பிசைறது எப்படி, அதில் சப்பாத்தி சாஃப்டாக செய்கிறது எப்படின்னு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். சாஃப்டான சப்பாத்தி செய்ய உங்களுக்கு எவ்வளோ கோதுமை மாவு தேவையோ அவ்வளோ மாவு எடுத்துக்கோங்க. தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாவு பிசையறதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆனால் போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த தண்ணி ஊற்றி மாவு பிசையலாம். இப்போ நம்ம தண்ணி சூடு பண்ணோம் இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவு பிசையலாம். நீங்கள் டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்களா இருந்தால் இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் கூட எண்ணெயோ நெய்யோ வெண்ணெயோ எதுவுமே சேர்க்க மாட்டோம். கொஞ்சமாக தண்ணி சூடு பண்ணி சேர்த்து பிசையும் போது சாஃப்டாக வருங்க சப்பாத்தி. 5 விரலும் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ இந்த மாவு ட்ரை ஆகாமல் இருக்க ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்து இப்படி கோட் பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா கோட் பண்ணதுக்கப்புறம் ஒரு லிட்டு போட்டு இதை மூடி வச்சுருங்க. 1 மணி நேரம் போல் இதை ரெஸ்ட் விடுங்க. 1 ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தேவைப்பட்டால் இன்னொரு டைம் நீங்கள் நல்லா இப்படி 5 விரலும் பதிகிற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து தம்மில் பிசைஞ்சிங்கன்னா இன்னும் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தளர்வாகவும் இல்லாமல் இப்படி இருக்கணுங்க. இப்போ திரட்டலாம். சப்பாத்தி செய்யும்போது ஒரு கப்பில் நீங்கள் இப்படி மாவு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். சப்பாத்தி செஞ்சு முடிச்சதும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. ஒரு ஒரு தடவையும் நாம் சப்பாத்தி திரட்டும் போது மாவு ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு கப்புலேயோ போட்டுக்க தேவையில்லை. ரொம்ப தடிமனாக இல்லாமல் ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் திரட்டணும். அதே போல் மாவும் நிறையா தொட்டுக்காதீங்க, கருப்பாக சான்சஸ் இருக்குது. நீங்கள் சப்பாத்தி செய்யும்போது இது போல் அன்ஷேப்பாக வந்துருச்சுன்னா கவலைப்படாதீங்க. இது போல் ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி எக்ஸஸாக இருக்கிற மாவெல்லாம் எடுத்திங்கன்னா ரவுண்டாக வந்துடும். இது போல் எக்ஸஸாக இருக்கிற மாவை எடுத்துகிட்டு இந்த மூடியை எடுத்துடுங்க.
இப்போ ரவுண்டாக கிடைக்கும். எண்ணெய் விட்டு அதையே நீங்கள் தோசை கரண்டியில் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். நல்லா இப்படி ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா உள் பக்கமும் வேகும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ இந்த சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் குழந்தைங்களுக்கு சப்பாத்தி கொடுக்குறதா இருந்தால் சப்பாத்தி திரட்டிட்டு இப்படி கொஞ்சமாக எண்ணெய் நெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணாலும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மாவு டிப் பண்ணிக்கோங்க. இது போல் நீங்கள் லஞ்சு பாக்ஸு கூட செய்து தரும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம நெய் சேர்த்து செய்திருக்கிறதுனால. இதையும் போட்டதுமே எண்ணெய் விடக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. நம்ம சேனலில் கேரட் சப்பாத்தி செஞ்சுருக்கோம், பாலக் பூரி செஞ்சுருக்கோம். அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செய்து பாருங்கள். இந்த சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். 2 சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்படியே 3 விரல்லே பிச்சிடலாம். இது வந்து குழந்தைங்களுக்காக நெய் சேர்த்து செஞ்சுருக்கேங்க. இதுவும் செம்ம சாஃப்டாக வந்திருக்கு. இதுக்கு ஆப்டாக ஒரு டொமேட்டோ கொஜ்ஜு. இந்த லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a